வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நீங்கள் கண்ணுக்குட்டிலாம் நிறையா வாங்கி தந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ எந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்களை எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் நேரங்களுக்கு சொல்லுங்கள்.
நாம் வளர்ப்பு கன்றுக்குட்டி தான் வாங்கி கொடுப்போம். வளர்ப்பு கன்றுக்குட்டி பார்த்தீங்களா, சென ஊசி போடுற சைஸுக்கு தான் வாங்கி கொடுப்போம். நல்ல ஜாதி கண்ணா, வெயில் தாங்குற மாதிரி அப்படி தான் வாங்கி கொடுப்போம்.
இல்லை, அந்த எந்த மாதிரி பார்த்து எடுக்கிறீங்க? இப்போ வந்துட்டு
கன்றுக்குட்டி வந்து நல்லா ஊக்கமாக இருக்கணும், கால் ஊக்கம், கண்ணு மாடு வந்து சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி எடுக்கணும், கலர் பேட்ஜு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும், பார்த்தா அட்ராக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படி பார்த்தா எடுத்து தருவோம்.
கண்ணுக்குட்டி வாங்கிட்ட பிறகு அதனுடைய மதிப்பு கூட்டணுன்னாக்கா நம்ம எந்த மாதிரி தீவன மேலாண்மையெல்லாம் மேற்கொள்ளணும்னு
அதான் கன்றுக்குட்டி வாங்கி பூச்சி மாத்திரையை கொடுத்து ரெடி பண்ணிவிட்டு அடுத்தது வந்து தவிடு புண்ணாக்கெல்லாம் கொடுக்கணும். பக்குவம் பண்ணணும். கொஞ்சம் வெயில் மழை, வெயில் நெகிழுன்னு கொஞ்சம் நேரம் போட்டு மாடை வந்து நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுற மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் ஊசி போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அளவான தீவனத்தை கொடுத்து செனை கன்ஃபார்மும் நான் தெரிஞ்ச போல் ஒரு 5-6 மாதத்துக்கு மேலே நல்லா தீனி கொடுத்து மாடு நல்லா குரோத்தாக பெருசாக வரும். நாளைக்கு ஒரு 10 8 மாதம் 9 மாதம் நல்லா விலைக்கு போகுங்க.
வேற ஏதாவது பராமரிக்கணுங்களா? அந்த மாதிரி
வேறு ஒன்றும் பராமரிக்க காசு இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கி தள்ளுங்க, திங்கிற முடியும் திங்கிட்டும். கணக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா செலவு கணக்கு தான் அதிகமாக இருக்கும், வரவு கணக்கு கம்மியாக இருக்கும். எதுவுமே ஒரு அளவு தான், அளவுக்கு தகுந்த மாதிரி பண்ணீங்கன்னா போதும்.
அளவோட நம்ம வாங்கி வச்சுன்னு பண்ணோம்னாக்கா மதிப்பும் கூடும், பார்க்கறதுக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா இருக்கிறேன்னு தாண்ட கூடாது இல்லை, அதெல்லாம் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு மாடு வந்து நம்ம பார்க்குறப்போ ஒரு பல்காக தெரியுது அப்படின்னு பார்த்து தான் நீங்களாம் வாங்குறீங்க சென மாட்டில்.
அதுதான் அது செனையில் பருவத்தில் பண்ணி கூட அழகாக இருக்குமா. அதாவது மாடு பருவத்தை வந்து செனை போட்டு அது செருவம் செனை கன்ஃபார்ம் ஆகி அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சமயத்தில் மாடு தலை தலைன்னு வளரும். அந்த சமயத்தில் நல்லா தீவனம் கொடுத்து நல்லா வரும், நல்லா குரோத்தாக கொழு கொழுன்னு நல்லா இருக்கும். இப்போ பால் கறக்கிற மாதிரினா நம்ம என்னதான் தீனி போட்டாலும் பால் கறக்க மேலே இன்புட் ஆகுது, பாலாக வெளியே வருது. செனை மாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை இன்புட்டோட சரி, மிஞ்சி போனால் சாணி தான் போடும். மற்றபடி வந்து அந்த தேவையான சத்தெல்லாம் உடம்புக்கு தான் ஏறுது. இந்த கண்ணுக்குட்டி குரோத்தாக ஏற மேலே அதனால் குரோத்தாக ஹெவியாக நல்லாயிருக்கும்.
இப்போ வந்துட்டு அதுக்கு ஏதாவது வியாதிகள் அந்த மாதிரி ஏதாவது வருமா? இல்லை மாசத்துல இந்தந்த மாதத்துக்கு இன்ஜெக்ஷன் ஏதாவது கொடுக்கணும் அந்த மாதிரி?
அப்படிலாம் இல்லை, வியாதியும் நல்லா இருந்தால் நேரங்காலம் தான். நம்ம நேரங்காலம் எப்படியோ அதுதான். இந்த மாதம் இப்படி தான் வரும், அந்த மாதம் அப்படி தான் வரும். பனி காலத்தில் கோமாரி வரும், இதெல்லாம் வரும். மழை காலத்தில் அந்த வாய்ஸப்ப அதெல்லாம் வரும். மற்ற அது வந்து பொது. மற்றபடி இடையில வியாதி வர்றது போகிறதெல்லாம் அது நம்மளாட்டம் தான். எப்போ நல்லா இருக்கிறோம், எப்போ காய்ச்சல் வருது, எப்போ வயிற்று வலி வருது, எப்போ பல்லு வலி வருதுன்னு தெரியாது. எப்போ வேணால் என்ன வேணால் மாடுகளுக்கும் நடக்கும்.
இல்லை இந்த மாதிரி பூச்சி மாத்திரை போடணும் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
அதுக்கு அது வேற இது வேற.
அது வந்துட்டு ரெகுலராக இல்லை இத்தனை மாதத்துக்கு ஒரு வாட்டி போடணும்னு இருக்கா?
ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தாட்டி போடலாங்க.
ம் ஆ
செனை போட்டால் அது தேவையில்லை, அவ்வளோதான்.
சரிங்க. வேறு ஏதாவது நேரங்களுக்கு நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்களா?
ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் நல்லபடியாக விவசாயம் பண்ணுங்கள், நல்லபடியாக கால்நடை வளர்த்துங்க. நீங்கள் கால்நடை வளர்த்துங்க, நாங்களும் வளருவோம், விவசாயம் வளரும். ஓகே, நன்றிங்க.
நன்றிங்க.